இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணாவோட விசாரணை வந்து நேர்மையாகவும், அது வந்து அந்த சிசிடிவி நம்ம பார்த்தோம் இல்லை எல்லாருமே, அந்த பார்த்தது வெளிப்படையாக எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி விசாரணையும் வெளிப்படையாக இருக்கணும். நம்ம அதுக்கே இது பண்ணிக்கணும். அடுத்து இப்போது சட்டம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது பவரில் யார் யார் இருக்காங்களோ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அது எல்லாருக்கும் வெளில தெரியும். நம்ம அதை சொல்லிகிட்டே தான் இருக்கணும். அது தேவைன்னா மாறும், தேவை இல்லைன்னா எடுத்துருவாங்க. அதனால் அதை நம்ம குறை சொல்கிறதோ இல்லை அது எப்போவுமே வந்து தேவையில்ல தான் இருக்கும். இங்கே பவர் சென்டர் எப்போவுமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். அது ஆம்ஸ்ட்ராங் அண்ணாவோட விசாரணை வந்து அந்த சிசிடிவி எல்லாருமே யூடியூப்லேயும் எல்லாத்துலேயுமே நம்ம டிவிலையும் பார்த்துட்டே தான் இருந்தோம். அது வெளிப்படையாக இருந்துச்சு இல்லை, அந்த அந்த விசாரணையிலையும் அந்த வெளிப்படைத்தன்மை எல்லாருக்குமே ஜனங்களுக்கு தெரியணும் அப்படின்றத நம்ம புஷ் பண்ணுறோம். மற்றபடி சட்டம் இது எல்லாமே வந்து அது இயல்பாக தான் இருக்கும். அதை ரொம்ப புஷ் பண்ண முடியாது நம்ம.
அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் பாதுகாப்பு இல்லை, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னார்னா அவங்க பாதுகாப்பு நம்ம கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் வந்து இன்சிஸ்ட் பண்ணணும். அது அவங்க கேட்குறாங்களே, கேட்கும்போது கொடுக்கணும். ஏன்னா சம்பவம் எவ்வளோ நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுக்கணும்னு.
ஆனா இந்த பேரணியில கலந்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப இந்த பேரணி என்ன யூஸ்ஃபுல்லா நினைக்கிறீங்க?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து ஒரு ஸ்காலர். அவர் ஒரு செம ஸ்காலர். அவர் செம நாலேஜான ஒரு பர்சனு. நிறைய பேருக்கு வந்து சட்ட ரீதியாக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர். நான் ஒரு ஸ்காலராக தான் பார்த்தேன். ஸோ இது வந்து ஒரு சின்ன புஷ் கொடுக்கணும். இதை உள்ள யார் இருக்கா, சிபிஐ இதெல்லாம் நம்ம போகலாம். ஏன்னா நிறைய விஷயம் அக்கௌண்ட் அவ்வளோ கேசஸ் அதில் இருக்குது. ஸோ இந்த கேஸ் வந்து வெளிப்படையாக நடக்கணுன்றது மட்டும் நம்ம புஷ் பண்ணுறோம்.
சிபிஐ விசாரணை கேட்டு எல்லா அரசியல் கட்சி வலியுறுத்தினாங்க.
இல்லை, அதுதான் இப்போ சிபிஐலாம்
ஆனால் இப்போ வந்து என்ன சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சில கட்சிகள் சொல்றாங்க. இது உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இல்லை, நம்ம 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 போலீஸே வந்து எல்லாமே சூப்பராக கண்டுபிடிப்பாங்களா. ஸ்காட்லாண்டோட எஃபெக்ட் தான் நம்ம போலீஸு. அவங்கள ஃப்ரீயாக விட்டால் அவங்க கண்டிப்பாக ரிசல்ட் வரும். அது எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் இருக்கணுன்றதுக்கு இருக்கான்னு நமக்கு தெரியாது, இல்லைனாலும் நமக்கு தெரியல. அது இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சின்ன ரேலியில் வந்து நம்ம கலந்துக்கணும். வேறு ஒன்றும் இல்லை.
சார், நீங்க ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா சார் அரசாங்கத்துக்கிட்ட?
இல்லை, எந்த ஒரு மனுஷனுக்கும் இப்படி நடக்க வேண்டாம். அது அரசியல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை யாராக ஒன்றா இருக்கட்டும், வீட்டு வாசலில் சாப்பாடு கொடுக்கறது, ஏன்னா அத்தனை பேர் பசியில் சாப்பாடு எடுத்து வந்து அந்த ஆரஞ்சு ஜொமேட்டோ ஸ்விக்கிலாம் வந்து பார்க்கும்போது நம்ம வீட்டிலலாம் நம்பி அதை வாங்குறோம். அதை போட்டு பிளான் பண்ணிட்டு அவ்வளோ கொடூரமாக ஒரு மனுஷனை உயிர் எடுக்கணுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் வந்து அந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. இதை செஞ்சவங்களும் வந்து கண்டிப்பாக மனசு திருந்தி முன்னொரு மனுஷனுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கவர்மெண்ட் வந்து இதை வெளிப்படையாக அந்த விசாரணையை எல்லா ஜனங்களுக்கும் இதை வெளிப்படையாக அந்த சிசிடிவியில் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி விசாரணை வெளிப்படையாக இருக்கணுன்றது கோரிக்கை வச்சு. நன்றிங்க.